Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது சனி பகவானுடைய சனி மகா பிரதோஷம். என்னங்க எடுத்தவொடனே சனி பகவானுடைய சனி மகா பிரதோஷம் சொல்றீங்க? பொதுவாக பிரதோஷத்திலே ரொம்ப விசேஷமான பிரதோஷம் எதுனா சனி மகா பிரதோஷம் தான். சனி பகவானுக்கு உகந்த பிரதோஷம். சனி பகவானால பாதிக்கப்பட்டவங்க இந்த பிரதோஷத்துல போய் கலந்துகிட்டு வழிபாட்டு பண்ணா அந்த சனியுடைய பகவானுடைய தாக்கங்கள் இருக்காதுங்கிறாங்க. ஏன்னா நம்முடைய சிவபெருமான் எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. சனி பகவானு மட்டும்தான், நவகிரகத்துல உள்ள சனி பகவானு மட்டும்தான் ஈஸ்வரர் சனீஸ்வரங்கிற பட்டத்தையே கொடுத்தார். அப்ப இது சனி பகவானால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோவே ஃபுல்லாவே நான் சொல்றேன். சனி பகவானை பாதிக்கப்பட்டவங்க அனைவருமே இந்த சனி பிரதோஷத்துல என்ன வழிபாடு பண்ணணும்? பன்னெண்டு ராசி இருக்காங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுமே என்ன வழிபாடு, என்ன நெய்தீப வழிபாடு தான், என்னென்ன வழிபாடு நம்ம பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பிரதோஷங்கிறது ஒண்ணும் கிடையாதுங்க. சிவபெருமான் நந்தி பகவானுடைய தன்னுடைய கொம்பில் நடுவில் இருந்து திருநடனம் ஆடியதுதான் பிரதோஷ காலங்கிறாங்க. நாலரை மணிக்கு ஆரம்பிப்பாங்க, அஞ்சு மணிக்கு கரெக்டா பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பிரதோஷ காலம் அன்னைக்கு வரக்கூடிய நட்சத்திரம், நான் போனாட்டி சனி பிரதோஷ வீடியோ அம்மன் அருள் டிவியில கொடுத்துருந்தேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த சனி மகா பிரதோஷம் நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும், நம்முடைய குறையை எப்படி தீர்த்துக்கணும், அதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா இந்த வாட்டி அவர் போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீடம், அதாவது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல இந்த சனி மகாபிரதோஷம் விழுவதுங்க. இந்த காலகட்டம் வந்து சனி மகாபிரதோஷம் மிருகசீடத்துல வந்துட்டாவே செவ்வாயுடைய நட்சத்திரத்தை முழுக்க முழுக்க குறிக்குது. இப்ப எல்லாத்துக்கும் பாருங்க, செவ்வாயுடைய தொடர்பு ஒரு மனிதனுக்கு முக்கியமாக வேணும். தைரியத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். நம்முடைய வீரியத்தன்மை, நம்முடைய தைரிய வீரியம், ரத்தத்துக்கு பிளட்டுக்கு காரகர் யாரு? செவ்வாய். இடத்துக்கு காரகர் செவ்வாய். பெண்களுக்கு கணவருக்கு காரகர் செவ்வாய். யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்குது, இந்த பஞ்சன தோஷம் இருக்குது, இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, இவங்க எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் ரொம்ப சிறந்ததுங்க. இது தோஷத்துக்காக இந்த உள்ள பரிகாரத்தை கண்டிப்பாக செவ்வாய் சம்பந்தப்பட்டவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம். யார் யாருக்கு மெயினா கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, யூனிஃபார்ம் போட்டு பார்க்குறாங்க எல்லாருமே, காக்கி யூனிஃபார்ம் போட்டக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் பொருந்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயுடைய காரகம் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் ரொம்ப உகந்தது. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் நீசமானதுனால எல்லாமே பாருங்க உலக ரீதியில ஒரு பிரச்சனை தடை எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. மெயினா திருமணத்துக்கு திருமணம் பண்ணாதவங்க, திருமண தடை உள்ளவங்க அனைவருமே இந்த வீடியோ பாருங்க. படிக்காத மாணவிகள், படிக்க படிப்பே வரல அவங்களும் இந்த வீடியோ பாருங்க. அதுக்கான வீடியோ தான் வந்து ஃபுல் வீடியோ. இப்ப இந்த பன்னெண்டு ராசிக்கும் நீ என்ன பரிகாரம் பண்ணணும்? இந்த செவ்வாய் பகவான், அந்த செவ்வாயும் சனியும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தை சனி பகவான், அதாவது இந்த சந்திர பகவான் கோச்சாரத்துல அன்னைக்கு போறாரு. மிருகசீரத்துல போகும்போது அந்த சனி பிரதோஷமே வருது. அன்னைக்கு உள்ள கிரக கோச்சாரத்தை வச்சுதான் நான் பலன் சொல்றேன். சந்திரன் நிற்கக்கூடிய கால்களை வச்சுதான் பலன் சொல்றோம். மேசராசிக்கு பாருங்க, இரண்டாம் பாவத்துல சந்திர பகவான் போறாரு. அன்னைக்கு சனி பிரதோஷம் வரும்போது நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம், அதாவது மெயினா பாருங்க, ரெண்டு நெய் தீபம். என்ன பண்ணணும்? ரெண்டு நெய் தீபம். மேசராசிக்காரங்க ரெண்டு நெய் தீபம், அதுவும் தாமரை திரியில போட்டு வழிபாடு பண்ணா உங்க குடும்பத்துல எல்லா செல்வமும் கிடைக்கும், வருமானம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் இந்த பரிகாரம் பண்ணும்போது, சனி பிரதோஷத்துல பண்ணும்போது. அடுத்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு உங்க ராசிலே சந்திர பகவான் அன்னைக்கு பயணிக்கிறார். அப்பதான் பிரதோஷமே வருது. அதாவது மிருகசீரத்துல போறாரு. அப்போ ஒரு தைரியம் தன்மை உங்கள்ட்ட இருக்காது. கொஞ்சம் விரைய செலவுகள், நிறைய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே பார்ப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்கும். நீங்க ஒரே ஒரு நெய் தீபம், அதுவும் தாமரை திரி போட்டு ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணா உங்கள் குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஒரு சுபகாரியம் சுப செலவு கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், ஒரு விரைய செலவு உங்களுக்கு இருக்காது. இந்த செவ்வாய் சம்பந்தமா பாதிப்பு உங்களுக்கு அறவே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் இந்த வழிபாடு பண்ணும்போது. அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவா பாருங்க, மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவத்துல சந்திர பகவான் அன்னைக்கு போறார். அந்த சனி பிரதோஷம் வரும்போது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறதுனால நிறைய பேருக்கு பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை அவருக்கு செவ்வாய் பகவான் பாருங்க உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி பிளஸ் பதினோராம் வீட்டு அதிபதியா வர்றதுனால கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, லாப பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பாரு. இந்த சனி பிரதோஷத்துல நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அந்த கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வருமான பிரச்சனை இருக்காது, லாபங்கள் நல்லா இருக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்கலாம், ஒரு சுப செலவு சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா மிதுன ராசிக்கு வரும். கடகராசியை பொறுத்தவரை பாத்துங்க, கடகராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துல இந்த சந்திர பகவான் அன்னைக்கு கோச்சார சந்திரன் மிருகசீரத்துல போறாரு. அப்ப அந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் பதினோரு நெய் தீபம் என்ன பண்ணணும், பதினோரு நெய் தீபங்கள் அவருக்கு போட்டு வழிபாடு பண்ணி பதினோரு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். யாரு? கடகராசிக்காரங்க பதினோரு வில்வத்தால அர்ச்சனை பண்ணும்போது எல்லா விதமான ஒரு தடைகளுமே நீங்கக்கூடிய அமைப்பு வருது.
பதினொன்னு லாபம், வருமானம். ஏன் அந்த அஷ்டம சனியில பாதிப்பு, நிறைய பேர் வம்பு வழக்கு பிரச்சனை, மனைவி தொந்தரவு, கணவன் மனைவி தொந்தரவுகள், நிறைய பேர் பாருங்க திருமண தடை ஆகிறது, வேலை நிரந்தரமா கிடைக்காம அமைப்பு படுறது, இது மாதிரி ரொம்ப தடையில சந்திச்சுட்டாங்க. இந்த தடைகள் இருக்காது இந்த வழிபாடு பண்ணும்போது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு பாருங்க, சிம்ம ராசிக்கு அதாவது அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இந்த சந்திர பகவான் பயணிக்கிறார். இந்த பிரதோஷ காலம் வரும்போது செவ்வாய் நட்சத்திரத்துல போறதுனால மெயினா பாருங்க, சிம்மத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதியாக இந்த செவ்வாய் வருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியா வருவாரு. அப்ப இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இப்படி தந்தையோட சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இது மாதிரி வழக்குகள், வம்புகள், கவர்மெண்ட் வேலை கிடைக்காம தடுமாறுறது எல்லாமே உள்ளவங்க அனைவருமே இந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு அதாவது சிவபெருமானுக்கு வில்வத்தால பத்து வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும், பத்து நெய் தீபம் போடணும். பத்து நெய் தீபம் போடும்போது எல்லா விதமான ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு கன்னிராசிக்கு அன்னைக்கு சந்திர பகவான் போகக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான். கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கும். சனி பிரதோஷம் கன்னிராசிக்கிற எல்லாருமே போய் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வேலை பிரச்சனையே இருக்காதுங்க, கடன் பிரச்சனையே இருக்காது, பகை பிரச்சனையே இருக்காது, குடும்பத்துல ஒரு சொற்கள், விரைய செலவுகள் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இந்த சனி பிரதோஷத்துல போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. மெயினா உங்களுக்கு திடீர் கண்டம், திடீர் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் சா உங்களுக்கு நல்ல அனுகூலமா வரக்கூடிய நேரம் இந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணா நல்லா அமைப்பா வருது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கணும் அந்த சனி பிரதோஷ காலத்துல. அப்படி வழிபாடு பண்ணும்போது குடும்பத்துல சுபகாரியம் சுபசரணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க பண்ணக்கூடிய வழிபாடு ஒன்பது நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். ஒன்பது வில்வத்தால் அர்ச்சனை பண்ணா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி மகா பிரதோஷம் துளாராசிக்கு பாருங்க, பொதுவா எட்டாம் இடத்துல போறாரு. துளாராசிக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எல்லாமே தடையா இருக்கு தெரியுங்களா? வருமானம் சரியா இல்லை, மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தாமதம், தடை தாமதம் எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணும்போது எல்லா விதமான ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. எட்டு நெய் தீபம் போடுங்க. என்ன எட்டு நெய் தீபம்? இதை நான் சொன்ன பிரதோஷ வழிபாடு மட்டும் பண்ணி பாருங்க. அந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுடைய துன்பங்கள் குறையும், பாத்துக்குங்க. எட்டு நெய் தீபம் போட்டு எட்டு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கண்டிப்பா கிடைக்கும். விருச்சக ராசி என்பவர்களுக்கு பாருங்க, அன்னைக்கு சந்திரபகவான் கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல போறாரு. அதாவது ஏழாம் இடத்துல போறாரு. உங்களை சந்திரபகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். நிறைய பேருக்கு நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஏன்னா விருச்சக ராசிக்கு வருமான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். ஏழு நெய் தீபம் போடுங்க. என்ன பண்ணணும்? ஏழு நெய் தீபம் போட்டு ஏழு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது ஏழு விதமான பிரச்சனை உங்க முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் சூப்பரா இருக்கு. இந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான துன்பமும் மறையும். ஏன்னா குருவோட சேர்ந்து தான் சந்திர பகவான் இருக்கார். குருமங்கள யோகம் அந்த நேரத்துல வர்றதுனால அதாவது ஆறு நெய் தீபம் போடணும். குருமங்கலம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத, திருமண தடை, தாமதம் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. தம்பதிகள் ஒரு சந்தோஷம் இல்லாம ஒரு பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே சரியாகும். ஆறு நெய் தீபம் போட்டு உங்க கையால ஆறு வில்வத்தால அர்ச்சனை பண்ணும்போது எல்லா தடைகளையும் நீங்கி நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு இந்த சனி பிரதோஷத்துல சூப்பரா இருக்கு. அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு டைமிங் இதை விட சூப்பரா இருக்கு. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை பாருங்க, அதாவது பத்தாவது ராசி மகர ராசியா வர்றதுனால மகரத்துக்கு இந்த பாதசனி நடக்குது இல்லையா, இவங்க தான் மெயினா பாதசனி உள்ளவங்க தான் ஏழரை சனி முடிய போற தருவாயில இருக்கும்போது நீங்க ரொம்ப வழிபாடு பண்ணணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குருவும் அடுத்து சந்திரபகவான் சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாயோட நட்சத்திரத்துல போனாலும் செவ்வாய் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா நீங்க கண்டிப்பாக அஞ்சு நெய் தீபம் போடணும். அஞ்சு நெய் தீபம் போட்டு அஞ்சு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணும்போது உங்க குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியங்கள், வருமான பிரச்சனை, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து கும்பராசி. ஏன்னா பொதுவா கும்பராசிக்கு டைமிங் பக்கவா இருக்கு. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை இந்த சனி மகா பிரதோஷம் நல்ல ஒரு அமைப்பான வரக்கூடிய அமைப்பா இருக்கு. நாலாம் இடத்துல கோச்சார சந்திரன் போறாரு. நாலாம் இடத்துல போகும்போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே குடும்பம், வீடு, வண்டி, வாகனம் இதை பத்தியே சிந்திப்பீங்க. நிறைய பேர் எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத சார்ந்த விஷயம், இந்த ஜென்மசனி ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருக்கும். மெயினா இந்த கும்பராசிக்காரகவும் மகர ராசிக்காரகவும் மீன ராசிக்காரகவும் கண்டிப்பா இந்த சனி பிரதோஷத்துல கலந்துக்குங்க. எல்லா வித துன்பமும் கண்டிப்பா குறையும். ஏன்னா நீங்க போகக்கூடிய விளக்கு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க நாலு நெய்தீபம் போடணும். நாலு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி வழிபடும் போது நாலு விதமான பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு, மீனராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. மீனராசிக்கு நிறைய தடைகளை பாத்தீங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏழரை சனி இவங்க தான் மெயினா போயிட்டு வழிபாடு பண்ணணும் இந்த பிரதோஷ காலத்துல. ஏன்னா பண விரயம், தொழில் விரயம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை, குடும்பத்துல கலகம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. மூணு நெய் தீபம் போடுங்க. அதாவது சிவபெருமானுக்கு மூணு நெய் தீபம் போட்டு மூணு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. மூன்று விதமான பிரச்சனை கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரும். இது மெயினா குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி ஒற்றுமையே இந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா கணவன் மனைவியை பிரிஞ்சவங்க இல்ல திருமணம் நடக்காதவங்க இவங்க எல்லாத்துக்குமே இந்த சனி மகா பிரதோஷம் பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இந்த சனி பிரதோஷம், சனி மகாபிரதோஷம் என்ன, அதாவது இந்த அம்மன் அருள் டிவில போன வாட்டி நம்ம கொடுத்துருந்தோம். அதே வீடியோ தான் இந்த இந்த வாட்டி நம்ம என்னென்ன பரிகாரம் நம்ம கொடுத்துருக்கோம். அனைவருமே சனி பிரதோஷத்துல கலந்துக்கிட்டு சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பாக பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.